ப்ரோ எந்த ஏஜில் ப்ரோ நான் ஜிம்முக்கு போனால் எனக்கு பத்திரம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ எந்த வயசில் நீங்கள் ஜிம்முக்கு போகிறது? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் குழப்பமாக இருப்பீங்க. ஸோ அதனால் எந்த வயசில் வந்து நீங்கள் ஜிம் போகணும், கரெக்டான ஏஜ் எது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நான் பார்த்துடலாம். கரெக்டான ஏஜில் நீங்கள் எப்போ ஜிம்முக்கு போகணும் அப்படின்னா செவன்டீன் டு எயிட்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக வந்து ஜிம் போயிட்டு விகரஸ் எக்ஸசைஸ் மேலே வந்து ஈடுபடலாம். ஸோ அப்படி நீங்கள் வந்து ஹெவி ஒர்க் அவுட்லாம் பண்ணுறதுனால உங்கள் மசில்ஸ்லாம் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து twelve age, thirteen age, fourteen ஏஜ்லலாம் இருக்கிறவங்க ஜிம் போய் ஹெவி ஒர்க் அவுட் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஜிம் போங்க ஃபோர்டீன் ஏஜில் இருக்கிறவங்க. ஸோ நீங்கள் பார்த்தா நார்மல் பாடி வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது நல்ல ஒரு விஷயம். ஸோ நீங்கள் பார்த்தா வந்து வெயிட் ரொம்ப அதிகமாக வந்து தூக்கி ஸோ ஏதாவது இன்ஜுரியில் வந்து ஈடுபட்டுக்காதீங்க. எதில் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா டுவெல், தேர்ட்டின், ஃபோர்டீன் ஏஜில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தோன்னா வந்து உங்களோட விகரஸ் எக்ஸசைஸுக்கு உங்கள் மசில்ஸ்லாம் பார்த்தோன்னா வந்து ரெடி ஆகிருக்காது அந்த ஏஜில். அதனால் பார்த்தோன்னா வந்து போக போக நீங்கள் வந்து நல்லா வந்து ஹெவி ஒர்க் அவுட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ டுவெல், தேர்ட்டின், ஃபோர்டீன் ஏஜுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து ஜிம் போயிட்டு ஹெவி ஒர்க் அவுட் பண்ண வேணாம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து பாடி ஒர்க் அவுட், அதாவது running, jogging, cycling, swimming, so இது மாதிரியான நார்மல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செஞ்சாலே போதும், உங்கள் பாடி வந்து நல்லா ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ டுவெல் ஏஜில் இருக்கிறவங்களாம் வந்து நீங்கள் இன்னும் பாடி பில்டர்ஸ் ஆகி ஸோ எதுவும் வந்து மெடல்லாம் பண்ணணும் அப்படி அப்படின்ட்டு அவசியம்லாம் இல்லை. அதனால் வந்து செவன்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களாம் பார்த்தோன்னா வந்து தாராளமாக ஜிம் போயிட்டு வந்து ஒர்க் அவுட் வந்து ஹெவி ஒர்க் அவுட்டே பண்ணலாம். செவன்டீன் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து ஜிம் போயிட்டு ஹெவி ஒர்க் அவுட் வந்து பண்ணுறதுனால அவங்களோட மசில்ஸ், அவங்களோட போன்ஸ்லாம் பார்த்தோன்னா நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கும். எயிட்டீன் ஏஜுக்கும் ஃபோர்டீன் ஏஜுக்கும் நடுவில் இருக்கிறவங்க என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா உங்களோட ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஏஜில் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணலாமான்னு கேட்டுக்கோங்க. ச கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் தான் சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தோன்னா வந்து என்ன மாதிரியான ஒர்க் அவுட், எவ்வளோ வெயிட் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதிகமாக வெயிட் வச்சு பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்து இன்ஜுரி அப்படின்றத வாங்கிக்காதீங்க. ஸோ இன்ஜுரி ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னா ஸோ சில இன்ஜுரி வந்து சீக்கிரமாக க்யூர் ஆயிரும். சில இன்ஜுரிலாம் பார்த்தோன்னா வந்து த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்லாம் இன்ஜுரி வந்து க்யூர் ஆகாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் தேர்ட்டின் ஏஜ்லேயே ஜிம் போயிட்டு நல்லா வந்து ஹெவி ஒர்க் அவுட்லாம் பண்ணி இன்ஜுரி வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்படி வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா நோ யூஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறது. ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஸோ அந்தளவுக்கு நீங்கள் வெயிட் வந்து தூக்கி ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு எதுவும் ஹெவி வெயிட்டில் வந்து யாரும் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி வச்சிருக்க மாட்டீங்க. பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, மறக்காமல் வந்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ஒரு கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த ஒரு கமெண்ட்ஸ் வந்து கேட்டீங்க, எந்த வயசில் ப்ரோ ஜிம்முக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஃபோர்டீன் எயிட்டீன் ஏஜுக்கு நடுவில் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து தாராளமாக ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணலாம். ஸோ ஒர்க் அவுட் பண்ணலாம் தான் சொல்லுவாங்க. ஸோ எந்த மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்காக ஒரே ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸுக்கு ஏதாவது வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வந்து கொடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோன்னா வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதில் பார்த்தோன்னா நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தோன்னா வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு அந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ சீக்கிரமாக உங்கள் வீட்டுக்கு வந்து பார்சல் வந்து ரிசீவ் ஆயிரும். அதனால் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டுது. So until then signing off Yogesh. See you in another video. Bye guys.